நமக்கு ஒரு குங்குமம் கொடுக்கறதுக்கே யோசிக்கிறவங்கள கூட அம்மா அங்க கொண்டு நிறுத்துறாங்க பாருங்க. எங்க வீட்டுக்காரங்க அவங்க எல்லாம் சேர்ந்து நாங்க மன்றம் கட்ட போறோம் மன்றம் கட்ட போறோம்னு சொல்லிட்டு மண்ணு செங்கல் கல்லோட வந்தாச்சு இங்க. நீ கொண்ட பக்தியால் உனக்கு நான் அங்கே சக்தி பீடம் தருவேன். அப்போ நான் சமையல் பண்ணிட்டு இருக்கேன் வீட்டுல. அந்த கரண்டி தானா துள்ளி வந்து அம்மா அந்த கேலண்டர் வச்சிருந்தா அந்த கேலண்டர் முன்ன போய் விழுந்தது. Amma என்கிட்ட அடிக்கடி சொல்லுவாங்க, கார் வேணும் பங்களா வேணும்னா யோசிக்கவே வேண்டாம், பேங்க் பேலன்ஸே உனக்கு புண்ணியம்தான் அப்படி சொல்லுவாங்க அம்மா.
ம்.
உனக்கு நீ போடுறதெல்லாம் அன்னதானம், இதுதான் உனக்கு பேங்க் பேலன்ஸே அதுதான் அப்படி சொல்லுவாங்க.
ம்.
அதனால அம்மா ஒண்ணு ஒண்ணும் என்கிட்ட சொல்லி கொடுக்கறதெல்லாம் இவங்ககிட்ட சொல்வேன். மக்கள் வந்து சில நேரம் வந்து சக்தி எனக்கு இப்படி இருக்கு, உங்கள்கிட்ட பேசினாலே எங்களுக்கு நல்லா இருக்கு சக்தி மனசுக்கு அப்படியும் வருவாங்க.
ம். அது உண்மை சக்தி. அது நீங்க நீங்க பேசுறது வந்து அது வந்து கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போலதான் இருக்கு.
அப்படியும்
அது வந்து சில பேத்துக்கு தான் அமையும். அது உங்களுக்கு இருக்குது.
அப்படியும் வருவாங்க வருவாங்க சில பேர் வருவாங்க சக்தி எனக்கு மனசு சொல்ல.
ஆ, சரி. ம்.
அப்ப நான் நினைப்பேன் அம்மாவை, அம்மா குங்குமம் ஒரு இதை வந்து நம்ம தாழ்ச்சி சொல்லலை, நமக்கு ஒரு குங்குமம் கொடுக்கறதுக்கே யோசிக்கிறவங்கள கூட அம்மா அங்க கொண்டு நிறுத்துறாங்க பாருங்க. அது அம்மாவால மட்டும்தான் முடியும், வேற யாராலையும் முடியாது.
கரெக்ட். கரெக்ட்.
அவங்கள்ட்ட சொன்னோன்னா அவங்க அப்புறம் ஹாப்பியா போவாங்க, ரொம்ப சந்தோஷமா போவாங்க. ஆனா அவங்க வந்து பிடிச்சுக்கிடுவாங்க அம்மாவை, கெட்டியா நல்லா பிடிச்சுக்கிடுவாங்க. நம்ம மக்களுக்கு தான் அது புரிய தெரிய மாட்டேங்குது, பாமர மக்களுக்கு.
அதான் நம்ம- அதான் அதான் பாமர பாமர மக்களுங்கிறதுக்கு அதுவே இவ்வளவு பெரிய புரட்சி பண்ணி கோயிலுக்கு வர வச்சு ரெண்டு மணி நேரம் உட்கார வச்சு நீங்க சொன்ன மாதிரி மந்திரம் அவங்க எல்லாம் சில பேர் ஸ்கூலுக்கு கூட போயிருக்க மாட்டாங்க.
ம் ம்
ஆனா மந்திரம் அழகா படிப்பாங்க ஃபுல் அண்ட் அதெல்லாம் இப்படி எப்படி சாத்தியம்?
ஆமா, அழகா படிக்கவே தெரியாது, சக்தி வழிபாட்டு அழகா சொல்லுவாங்க.
நல்லா அழகா சொல்லுவாங்க.
ம்
இன்னும் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. அது கேக் அது அந்த ம- கருவறை பணிக்கு வருவாங்கல்ல சக்தி, அந்த டைம்ல பாத்தீங்கன்னா பாமர மக்கள் தான்.
ம் ஆமா. ம் ம் ம்
ஆனா அப்போ ஒரு டெடிகேஷனோட இது சூப்பரா பாக்குறதுக்கே அவ்வளவு நல்லா இருக்கும்.
ஆர்வமா கும்பிடுவாங்க.
அதெல்லாம் தான் அம்மா பண்ண புரட்சி. அதெல்லாம் தான் அந்த- இந்த நிலைமை
ஆஹ் அதுதான் சொல்லிட்டேனே சக்தி, அம்மா அத்தனையும் உடைச்சு ரெக்கார்ட் பிரேக்.
கரெக்ட்.
யாரு எந்த கோயில சக்தி பெண்களுக்கு மாலை கொடுத்தாங்க? நம்ம பிறந்ததுல இருந்து நம்ம தலைமுறையிலே பார்த்தது கிடையாது, கேட்டதும் கிடையாது.
எந்த பார்த்ததே கிடையாது. அது
ஆனா நம்ம அம்மா நமக்கு கொடுத்தாங்க.
கரெக்ட்.
ஆஹ் எதுக்கு?
உம்
நம்ம குடும்பத்துல இருமுடினாலே இன்னல்களை தீர்க்கக்கூடியதுதான்.
உம்
நம்ம பாவம், நம்ம கர்மா, நம்மளுடைய கஷ்டம், நம்மளுடைய வறுமை, நம்மளுடைய இது எல்லாத்தையுமே அம்மா அதுல கழிக்காங்க பாருங்க. அந்த இருமுடி வந்து சக்தி, அந்த மாலைன்னா சக்தி மாலைன்னா அதுக்கு சக்தி மாலை தான். ஏன்னா நம்ம உடம்புக்கே ஒரு சக்தி கொடுத்துரு.
உம்
ம் என்ன சொல்றாங்க, எளிமையா சொல்றாங்க, ரெண்டு வேளை சாப்பிடு, ஒரு வேளை சாப்பிடாது, எங்க கிடைக்கும்?
அவ்வளவுதான், அவ்வளவுதான். உம்.
எங்க கிடைக்கும்? நம்ம அம்மா வந்து அவ்வளவு அழகா நமக்கு இருமுடி, அந்த இருமுடியிலையும் நிறைய அற்புதங்கள் இருக்கு சக்தி.
ம். சொல்லுங்க.
இருமுடியில வந்து ஒரு பெண்ணு மகேஸ்வரின்னு என்னுடைய வேள்வி பணி செஞ்சுட்டே இருப்பா. அவளுக்கு கல்யாணம் ஆயிட்டு, கல்யாணம் ஆனா ஒரு மூணு வருஷம் அவளுக்கு குழந்தை இல்லை.
ம்.
அப்போ அவ சொல்லுவா, அத்தை எனக்கு அத்தை என்ன சொல்லுவா, அத்தை எனக்கு குழந்தை இல்லையே அத்தை. ஏய் அம்மாவை நம்புறல்ல, அப்புறம் எதுக்கு நீ பயப்படுற?
ம்.
இந்த வருஷம் இருமுடி போடையில கூட ஒரு சக்தி மாலை உன் குழந்தைக்காக வேண்டி போட்டுக்கோ, உனக்கு குழந்தை கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
ம். ம்.
யாரும் சொல்லி கொடுத்ததில்ல, நானா சொல்லிட்டேன்.
நீங்களே சொன்னது. ம்.
அப்போ அவ வந்து சக்தி மாலை போடையில கூட ஒரு மாலையும் அவ வேண்டி போட்டுக்கிட்டா.
ம்.
நம்ம மன்றத்துலதான் வந்து போட்டா, போட்டுக்கிட்டா.
ம்.
அப்படி முத வருஷம் போட்டா, ரெண்டாவது வருஷம் போட்டா குழந்தை இல்லை.
ம்.
மூணாவது வருஷம் போட்டா குழந்தை சனிச்சிட்டு.
ம். ஓ. <laughs>
இப்போ ரெண்டு பையன் ஒரு பொண்ணு.
ஓ.
எதுவுமே வந்து சக்தி எதுவுமே வந்து இல்லாது யாருக்கு நடக்க அப்படிலாம் சொல்லலை, உண்மையா நடந்ததுதான்.
ம்.
உண்மையா ஒவ்வொரு பெண்ணுக்கும் நடந்தது, ஒரு குடும்பத்துல நடந்ததுதான் நான் சொல்றேன். அப்படி அந்த மாலையை போட்டு விட்டேன். ஆனா அவங்களுக்கு அண்ணா குழந்தை மூணு வருஷம் கழிச்சு ஒரு பையன் ஒரு பையன் பிறந்தான்.
ம்.
அப்புறம் ரெண்டு ஒரு பையன், இப்போ பொண்ணு பிறந்தான். அந்த மாதிரி அந்த சக்தி மாலையும் வந்து சக்தி நம்மெல்லாம் ஒரு மாலையை இயக்கக்கூடிய அளவுக்கு நம்மகிட்ட தகுதி இருக்கா இல்லையான்னு கூட தெரியல. ஆனா அம்மா அம்மா தகுதியை கொடுத்து நமக்கு நம்ம கழுத்துல அந்த மாலையை போட வச்சு, பாவப்பட்ட ஒரு ஜென்மம் நம்மெல்லாம், அந்த அம்மா நம்ம கழுத்துல போட வச்சு, அவங்க அந்த சுயம்புல அபிஷேகம் பண்ண வச்சு மாலையை கழட்டி திரும்ப அந்த மாலையை நம்ம கழுத்திலே போட வச்சு யாரு செய்வா?
கண்டிப்பா. ம். ம். ம்.
பெண்ணுக்கு பெண்ணுக்கு யாரு கொடுத்தா? எத்தனையோ கடவுளை கும்பிட்டோம், எங்கெல்லாமோ கோயிலுக்கு போனோம், என்னெல்லாமோ செஞ்சோம். சக்தி நான் குழந்தை இல்லாதப்போ யாராத கோயிலே கிடையாது, நான் போடாத விளக்கே கிடையாது, நான் இருக்காத விரதமே கிடையாது.
ம். அது எவ்வளவு பெரிய மனசு, எவ்வளவு வ- வேதனைப்பட்டிருப்போம்.
அப்படி எவ்வளோ வேதனைப்பட்டுட்டு இருப்பேன்.
ஒரு ஆ.
ஆனா அம்மா ஒரு வேப்பலையில அப்படியே சரி பண்ணி கொடுத்தாங்க பாருங்க.
ம். அவ்வளவுதான்.
என்னது ஒரு வேப்பலை. ஆஹ் அப்போ அம்மா வந்து அதே மாதிரி மன்றமும் அப்படிதான் சக்தி.
ம்.
எனக்கு வந்து வீடு டிரான்ஸ்ஃபர் ஆகி தான் நாங்கள் வந்தோம்.
ம்.
வந்த இடத்துல அந்த டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்ஃபர் கம்பெனி இந்த இடத்துலயே ஒரு மன்றம் அமைஞ்சிட்டு. மன்றம் எப்படின்னா அந்த ஜிம்கானா கார்டன்ல போய் வந்து ஒரு காமாட்சி விளக்கை தான் நான் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தேன். வீட்டுக்கு வாங்கிட்டு வரும்போதே நான் சொல்லுவேன், நம்மளும் ஒரு மன்றம் வைப்போமா அப்படின்னு சொல்லி.
ம்.
ஏப்பா அதுல எவ்வளோ வேலை இருக்கு, என் கூட இருந்த ஒரு அண்ணன் சொல்லுவாங்க, தங்கச்சி குடும்பத்தோட இருந்து கஷ்டப்பட்டாதான் அதை செய்ய முடியும்.
ம். ம்.
இல்லைண்ணே நம்மளும் ஒரு மன்றம் வைப்போம், மக்களுக்கு நல்லது தானே செய்யணும், நம்ம செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த
ம். இது எந்த வருஷம் சக்தி இது?
ஆஹ் இது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அந்த காமாட்சி விளக்கை நான் வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சு வழிபாடு பண்றேன்.
இது எந்த வருஷம்? ஆ. கிட்டத்தட்ட இருபது.
அப்ப அவங்க சொல்றாங்க, மூணாவது நாள் சக்கரை பொங்கல் படைச்சி கும்பிடுங்கன்னு சொல்லும் போது எங்க வீட்டுக்காரங்க அவங்க எல்லாம் சேர்ந்து நாங்க மன்றம் கட்ட போறோம் மன்றம் கட்ட போறோம்னு சொல்லிட்டு மண்ணு செங்கல் கல்லோட வந்தாச்சு எங்க பக்கத்துல.
ம். ம்.
அப்போ நான் சொல்லுவேன், ஐயோ மன்றம் கட்டினா நிறைய முறைகள்லாம் இருக்கு, நீங்க என்ன மண்ணை கல்லடிட்டு வரீங்க? இல்ல இல்ல இருக்கட்டும் இந்த இடம், ஆஹ் நம்ம இதுல கட்டிடலாம்னு சொல்லிட்டு சின்ன ஒரு திண்டு மாதிரி தான் கட்டணும்.
ம். ஆ.
கட்டி அதுல கருவரம்மா படம் மட்டும்தான், ஓப்பன் ஏரியா ஓப்பன் ஏரியா.
ம். ம். ம்.
இன்னைக்கு அந்த மன்றத்தை பார்த்தீங்கன்னா நீங்க இதை அப்படி நடந்து இப்படி மாத்துனாங்கன்னு தெரியும். அவ்வளவு அந்த திண்டுல எதுவுமே வைக்க முடியாது, அம்மா படம் மட்டும் இருக்கும். அம்மா படத்தை கழட்டிட்டு வீட்டுக்கு கொண்டு போயிருவேன் நான்.
ம்.
வெள்ளிக்கிழமை தான் எடுத்துட்டு வருவேன். அப்படியே வச்சுட்டு திறந்த வெளியா இருக்கிறதுனால யாரும் எடுத்துட்டு போயிருவாங்க.
ஓ! ஏதோ திறந் திறந்த வெளியா இருக்கிறதுனால எடுத்துட்டு போயிட்டு வரலாம்.
அப்படி கும்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது இன்னைக்கு மகா ஆள் மகாராஷ்டிராவுக்கும் ஹெட்டா மாறிட்டாங்க மன்றம். அப்ப என்ன பண்ண சக்தி, அப்படி வழிபாடு பண்ணிட்டே இருப்பேன்.
ம்.
அப்ப கவர்மெண்ட்காரங்கெல்லாம் வந்து பார்ப்பாங்க.
ம். ம்.
பார்த்துட்டே இருக்கும்போது சொல்லுவாங்க, இந்த பொண்ணு வந்து நல்ல சாமி கும்பிடுறாளே, இந்த இடத்த இந்த கோயிலுக்கே கொடுத்துடலாமா அப்படின்னு அவங்க பேசுவாங்க.
ம். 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 ம்.
அப்போ பேசிட்டே இருக்கும்போது நானும் நான் அம்மா சொல்லுவாங்க, எக்காரணத்தை கொண்டும் நீ இந்த ஆயிரத்தி எட்டு படிக்கிறது நிறுத்தி விடாதே அப்படிம்பாங்க.
ம்.
மழை பெய்யும், கொடையை பிடிச்சிட்டு ஆயிரத்தி எட்டு படிப்பேன் நான்.
<laughs> ம்.
கொடைய பிடிச்சிட்டு ஆயிரத்தி, ஏன்னா அம்மா சொன்ன வார்த்தை தவறக்கூடாது. இது வந்து ரொம்ப முக்கியம், இது ரொம்ப முக்கியம் நம்ம தொண்டர்களுக்கு.
தவறு நேரம். ம்.
அம்மா என்ன சொல்லியிருக்காங்களோ அதுல இருந்து நம்ம தவறக்கூடாது.
கரெக்ட்டு.
அம்மா கொடைய பிடிச்சிட்டு நான் ஆயிரத்தி எட்டு படிப்பேன்.
ம்.
அப்படியே ஆயிரத்தி எட்டு படிப்பேன். மழை தண்ணி வரும், எல்லாம் வரும், எதுவுமே கண்டுக்க மாட்டேன்.
ம்.
ஆயிரத்தி எட்டை முடிச்சாதான், முழு வழிபாடை முடிச்சாதான் எங்கேயும் போறது.
ம். ம்.
இப்படி நான் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஓலை ஓலை வாங்கி கூரை போட்டாச்சு.
ம்.
இந்த ஓலைப்பாயில கூரை போட்டாச்சு.
ம்.
கூரை போட்டு அதை வழிபாடு பண்ணி அப்ப அம்மா அங்க என்ன சொல்றாங்க, வேள்வி வச்சு அன்னதானம் போடு அப்படிங்கிறாங்க.
ம். ம். ம்.
மன்றம் ரிஜிஸ்டர் ஆகல, ஒன்னும் ஆகல.
ம்.
அம்மாவே அப்படி சொல்றாங்க. சரின்னு சொல்லி நாங்க அப்போ மாவட்ட தலைவர் வேற அவங்களா இருந்தாங்க.
ம்.
அப்போ நான் வந்து வழிபாடு பண்ணி ஆனா வேள்வி பண்ணி அன்னதானம் எல்லாத்துக்கும் நல்லா போட்டாச்சு.
ம்.
திரும்ப வந்து அங்க உள்ள எம்பி எம்எல்ஏ கூப்பிட்டு செட்டு போட்டு வாங்கியாச்சு. செட்டு போட்டு அந்த மன்றத்துக்கு வாங்கினோம்.
ம்.
திரும்ப நாங்களே கை காசு போட்டு நாலு பக்கம் சுவர் கட்டி கேட் போட்டோம்.
ம்.
அப்புறம் படத்தை அங்கேயே ஃபிக்ஸ் பண்ணோம். அப்போ கவர்மெண்ட்ல வந்து எல்லாம் இதாகும்போது நாங்க கேட்குறோம், எங்களுக்கு இடம் வேணும் அப்படின்னு சொல்லி.
ம்.
அப்போ அந்த ஆஃபீஸர் சொல்லுவான், அம்மா நான் போக நேரம்லாம் இந்த பொண்ணு வந்து நல்ல வழிபாடு பண்ணுவா, நல்லா சாப்பாடு போடுவாங்க, யாருக்கும் எந்த ஒரு இடையூறும் கிடையாது, அதனால இந்த இடத்த அவங்களுக்கே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். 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 ம்.
அப்போ இடம் மாற அந்த மன்றம் அந்த மன்றத்துல இருந்து வேற இடம் மாத்தி கொடுக்கணும், அங்க எங்களுக்கு கொடுக்க போறாங்க. அப்போ நான் அம்மா கிட்ட போய் கேட்குறேன், அம்மா அங்க ஒரு இடம் இருக்கா, அதையும் சொல்றாங்க இங்க. ஆஹா அதை வாங்காத, அந்த இடத்த வாங்காத, இங்க ஓரமா கொடுத்துருக்கான் பாரு, இந்த இடத்த வாங்கு அப்படின்னு சொன்னாங்க அம்மா.
ம். ம். அது. ம்.
சரின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட சொல்லி நாங்க இந்த இடத்த வாங்கி வழிபாடு நடந்து வேலி வச்சு எல்லாம் பண்ணிட்டோம். அப்ப அம்மா சொல்றாங்க, எடா இடத்தெல்லாம் வாங்குனீங்க, பேப்பர் வாங்குனியா கொரோனா வர்றதுக்கு ஒரு வாரம் இருக்கு.
ஓ.
அம்மா எங்ககிட்ட சொல்றாங்க, எல்லாம் வாங்கினியடா, எல்லாம் பண்ணிய, பேப்பர் வாங்கினியா, போ அவனை போய் பிடிச்சு வாங்கு.
ம். ம். ம்.
எங்க போனாலும் சக்தி அம்மா மன்ற வேலையா அம்மாவோட எலுமிச்சம்பழத்தை பாத பூஜை பண்ணிட்டு வந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கிட்டே தான் நாங்க போய் வாங்குவோம்.
சரி.
அந்த மாதிரி கொரோனால எங்க வீட்டுக்காரங்களை ஆஹ் அப்பா அம்மா முன்ன ஒரு டேபிள் போட்டிருந்ததுல அந்த டேபிளை திறந்து அம்மா உள்ள கூப்பிட்டு பத்து டன்னு நெய் நீ வாங்கி கொடுத்துட்டு சுயம்புல எலுமிச்சம்பழம் வச்சு நான் உனக்கு கொடுப்பேன், நீ வாங்கிட்டு போன்னு சொல்லி அம்மா நிறுத்தி வச்சுட்டாங்க அன்னைக்கு.
ம். ம். ம்.
எங்க வீட்டுக்காரங்களை நிறுத்தி அப்புறம் அம்மா சொன்ன மாதிரி இங்கே உள்ள நெய்யெல்லாம் வேண்டாம், சென்னையிலேருந்து வரவழைக்கணும், சென்னையிலேருந்து வரவழைச்சி அந்த நெய்யை பத்து டன் நெய்யை போட்டு மறுநாள் வீரசாரை போய் சுயம்புல போய் எலுமிச்சம்பழத்தை வச்சு எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க.
ம்.
அம்மா நீ இது பத்திரமா வச்சுக்கோ, இன்ன வரைக்கும் நாங்கள் பத்திரமா வச்சிருக்கோம் அம்மா இதை. ஆமா சரி. அம்மா அப்படி நிறைய அற்புதங்கள் வந்து பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க எப்பனாலும். அந்த மாதிரி மன்றத்தையும் அப்படி அமைச்சு கொடுத்தாங்க.
ம். ம்.
இன்னைக்கு வந்து பெரிய ஒரு சக்தி பீடமாவே ஆகலாம். அப்பவும் சொன்னாங்க, என் பையனுக்கு மூணு வயசு பாத பூஜைக்கு போயிருந்தேன், நீ கொண்ட பக்தியால் உனக்கு நான் அங்கே சக்தி பீடம் தருவேன் அப்படின்னாங்க.
ம்.
நான் சொல்லிட்டேன், நீங்க எப்ப கொடுக்குறீங்களோ கொடுங்க, நான் மன்றத்தையே மன்றத்தையே வச்சு வழிபாட்டு பண்ணி எப்ப கொடுக்கணும் உங்களுக்கு தோணுதோ கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டில் இருந்தேன்.
ம்.
அம்மா ஆனா சொல்லுவாங்க, ராஜேந்திரன் அனுப்புறேன், இடத்தெல்லாம் அளக்குறேன், பார்க்குறேன் எல்லாம் சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க என்கிட்ட.
ம்.
அவங்க என்ன நினைச்சாங்களோ அதுல ஒரு வார்த்தை சொன்னாங்க சக்தி அம்மா, எப்படின்னா நான் வந்து கிராமத்துல பிறந்தவ தான், கிராமத்துலதான் எங்க அப்பாலாம் விவசாயம் தான், அப்படிதான் நான் பிறந்தேன்.
ம். ம். திருநெல்வேலின்னு சொன்னீங்கல்ல? திருநெல்வேலி.
திருநெல்வேலியில திருநெல்வேலியில மருகால்குறிச்சின்னு ஒரு கிராமம்.
ஆமாங்க. ஆ.
அப்ப சுந்தரேச ஐயா சொல்வார், ஏ எந்த ஊர்ல பிறந்துட்டு நீ எங்க வந்து வேள்வி நூல் பிடிக்க அப்படி கேட்பாரு.
ம்.
ஏன்னா அவங்க எதுக்கு எடுத்தாலும் ஒரு வெட்டு குத்து அப்படி நிக்கிற ஒரு
திருநெல்வேலி ஸ்டைல்.
இப்ப இருக்க ஊர்ல நீ வந்து பிறந்து நீ வந்து வேள்வி செய்தனா அது எவ்வளவு பெரிய ஆச்சரியம் அப்படிமா.
ம்.
எனக்கு சின்னதுல இருந்தே அம்மனை கும்பிடுறது ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
எங்க ஊர்லயே அந்த அம்மனை ரொம்ப நான் வணங்குவேன். அதனாலதான் இன்னைக்கு Adhiparasakthi கிடைச்சாலோ என்னமோ தெரியல.
ஆ, இதெல்லாம் பூர்வ ஜென்ம புண்ணிய சக்தி.
உம்
அம்மா வந்து செலக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க, இந்த இந்த காரியத்துக்கு இதுதான், இவங்கதான் கரெக்டான ஆளுங்க அப்படின்னு.
இருப்பாங்க. வந்து மருவத்தூர்லயும் வரும்போது அம்மாவை பார்க்க முடியாதுன்னு சொல்லி கட் அவுட்டை பார்த்து தான் கும்பிட்டுட்டு வருவேன்.
ம்.
உங்களுக்கு வேணா கட் அவுட்டா தெரியலாம், எனக்கு அம்மா அங்க இருக்கிறாங்க, அம்மா நீ சீக்கிரம் அந்த மண்ணு கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வருவேன்.
ஆ. கரெக்ட். ம்.
அதே மாதிரி அம்மா கூட்டிட்டு வந்துடுவாங்க மருவத்தூருக்கு.
கூப்பிட்டாங்க.
அது மாதிரி எந்த வேள்வி எதா இருந்தாலும் சரி கலந்துப்பேன் நான். அதே மாதிரி மத்திய வேள்வி குழுவும் நான் குறைய சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா எனக்கு வந்து நேரம் கிடைக்க நேரம் தான் நான் போக முடியுதுனால அவங்க என்னை எந்த தொண்டுலையும் விளக்காம சேர்த்துப்பாங்க கோபி சக்தி.
அது குடும்பத்தோட நீங்க அது குடும்பத்தோட நீங்க வந்து இன்வால்வ் ஆயிருக்கீங்க.
எதுலனால எனக்கு உம்
குடும்பத்தோட வர்றது வந்து ரொம்ப பெரிய கஷ்டமான இது. நிறைய பேத்துக்கு அது அமையாது.
ஆமா.
ரொம்ப ரொம்ப குறைவான பேருக்கு தான் குடும்பத்தோட வந்து பண்றதுக்கு அமையும்.
அது மாதிரி
அந்த குடும்பத்தோட பண்றதுக்கு நீங்க வந்து எப்படி உங்க வீட்டுல சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க உங்க ஹஸ்பண்ட்?
அப்படி எப்படின்னா, எனக்கு குழந்தை கிடைச்சோடனே எல்லாருமே ஹாப்பி ஆயிட்டாங்க.
அது ஒரு பெரிய இது.
ஆஹ் அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்.
ஆஹ் ஆஹ்
ரெண்டாவது வந்து எங்க அத்தை வந்து கொஞ்ச நாள் கும்பிடாம தான் இருப்பாங்க அம்மாவை.
சரி.
அப்போ நான் சொல்லுவேன், எப்ப என்ன சொல்லுவாங்க, வேலையே இல்லையே சும்மா எப்ப பார்த்தாலும் மன்றோம் மந்திரம் இப்படியே இருக்கிறியே அப்படின்னு என்னைய கேட்பாங்க எங்க மாமியார். அப்ப நான் சொல்வேன், இங்க பாருங்க, நான் டிவி பார்க்கல, யார் வீட்டு கதையும் பேசல, யார் எந்த குடும்பத்திலும் எந்த இதையும் நான் பண்ணல, ஆஹ் அம்மா நம்ம குடும்பம் நல்லா இருக்குன்னு சொல்லி தானே சாமி கும்பிடுறேன், வேற நான் என்ன பண்ணுவேன்
ம். அருமையான அருமையான விளக்கம் சக்தி இது. இது நிறைய பேத்துக்கு நிறைய பேத்துக்கு இந்த மாதிரி சொல்ல இவ்வளவு கிளியரா சொல்ல வராது.
அப்படின்னு.
ஏன்னா இந்த இடத்துலதான் நிறைய பேர் அடிபட்டு போறாங்க.
ம்,
ஒன்னா அழுவாங்க, ஆஹ் சண்டை வரும், அழுக வரும்.
சண்டை வந்துரும். ம், ம்,
ஆனா இந்த நீங்க இவ்வளவு தெளிவா வந்து கரெக்டான இதை சொல்றீங்க பாத்தீங்களா?
ம், ம்,
இப்ப அந்த எந்த வம்புக்கும் பேசாம, டிவி பார்க்காம, மத்தவங்க கிட்ட போய் அந்த காசிப் எல்லாம் பண்ணிட்டு இருக்காம, இது இது வந்து இது இதை விட என்ன உங்களுக்கு மருமகள் நல்லா கரெக்ட்.
ம், ம், ம். அவங்களுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியல. ஏன்னா சக்தி மும்பை வாழ்க்கை ஸ்டைலே வேற, ஸ்டைலே வேற.
ம் ம் கரெக்ட்.
ஆனா அவங்க ஸ்டைலா இருந்தா கூட தெய்வத்தை கூட வணங்குவாங்க, அது ஒரு பக்கம்.
ம் ஆமா.
ஆனாலும் நம்ம மாதிரி அந்த மும்பை ஸ்டைல்ல எதுலையுமே அம்மா சொல்லுவாங்க, பாருடா அவ மும்பையில இருந்தாலும் நம்மளுடைய கலாச்சாரம் மாறாம எப்படி ட்ரெஸ் பண்ணி கூட்டு வர.
ம்
ஏன்னா தீபாவளி தீபாவளி நான் அம்மாட்ட போயிடுவேன்.
ம்
தீபாவளி வீட்டுல காலையில முடிச்சுட்டு நைட் வண்டியிலேயே ஃப்ளைட் பிடிச்சோ ட்ரெயின் பிடிச்சோ ஏதோ பிடிச்சி அம்மாட்ட போயிடுவேன்.
ம்
அம்மாவுக்கு நான் பலகாரம், துணிமணி, ஆஹ் அவங்களுக்கு எல்லாம் எடுத்துட்டு பிள்ளைங்களுக்கும் ரெண்டு ட்ரெஸ் எடுத்து வச்சிருப்பேன்.
இல்ல. ம் ம்
ஆஹ் இங்கே ஒன்று போட்டு அம்மா முன்ன ஒன்று போட்டு அம்மாவை கும்பிட்டுட்டு, இப்போ கிடைக்குது அது. அதனால நான் அம்மாவை கும்பிட்டு கூட்டிட்டு வருவேன் அப்படி. அப்போ அம்மா சொல்லுவாங்க, ஒரு வருஷம் என்ன பண்ணேன், நான் தீபாவளிக்கு போகும்போது ஊருக்கு ஒரு விஷயமா போக வேண்டியது, கல்யாண சொந்தம், சரி கல்யாணத்துக்கு போயிட்டு அப்படியே அம்மாவை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு வீட்லயே நான் பண்டம்லாம் பண்ணுவேன்.
ம்.
அது அம்மா சாப்பிடுதோ சாப்பிடலையோ, ஆனால் அம்மா அதை வாங்கிப்பாங்க சந்தோஷமா. அப்போ நான் பண்ணி எடுத்துக்கிட்டு ஊருக்கு போயிட்டு நான் போறேன். அப்போ அம்மா வீரா சார், ஏ வீரவா வீரவா, அவ எனக்கு தீபாவளி பண்டம் கொண்டு வர நேரத்தை பத்தியா, லேட் ஆயிடுச்சு எனக்கு, அதனால அப்படியே அம்மா வந்து கேட்டாங்க.
<laughs>
அதுல இருந்து இன்ன வரைக்கும் சக்தி நான் அம்மாவுக்கு பண்ணி பண்ணி கொண்டு போயிடுவேன்.
ம்
அப்ப அம்மா ஓங்காரத்துல ஒடுங்கின டைம்ல ரொம்ப டென்ஷனாவே அழுதுகிட்டே இருந்தேன். அப்ப அம்மாவுடைய பேரை அகத்தியன் அந்தப்புல.
ம் ம்.
இப்போ நான் சொல்வேன், அம்மாவுக்கு எப்பவும் நான் துணிமணிலாம் எடுத்துப்பா, ஜவுளிலாம் எடுத்து பலகாரம்லாம் பண்ணி கொடுப்பேன். அதனால இந்த வருஷம் நான் கொண்டு போக முடியல, யார்கிட்ட போய் கொடுப்பேன்னு சொல்லி எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னேன். இல்லைம்மா கொண்டாங்க நான் கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லி தம்பி கொண்டுட்டு போய் Thirumathiamma எந்த போட்டோவை குடும்ப கும்பிடுவாங்களோ அந்த போட்டோ முன்ன வச்சு போட்டோ எடுத்து எனக்கு அனுப்பிட்டாப்ப. அப்ப அம்மா எங்க இருக்கு பாத்தீங்களா?
ரொம்ப ம் கரெக்ட்.
ஆஹ் அப்படிதான் போன வருஷமும் அப்படிதான் வாங்கி கொடுத்து அனுப்பி விட்டேன். இந்த வருஷம் பத்தொன்பதாம் தேதி அம்மாவுக்கு வந்ததா, இருபதாம் தேதி தானே தீபாவளி, அதனால பத்தொன்பதுக்கே நான் கொண்டு வச்சுட்டேன் பாத பூஜையில.
ம் ம் ம்.
அது அம்மா எப்படி வாங்கிக்கிறது பாருங்க.
Correct, correct.
மொத்தம் முத எல்லாம் வாங்கி வச்சு எல்லாம் பண்ணி மும்பைக்குள்ள ஸ்வீட்டு வாங்கி அம்மாவுக்கு வச்சு பாத பூஜை பண்ணி கும்பிட்டுட்டு வந்துட்டேன்.
ம். ம். ம்.
அம்மா சொல்லுவோம், ஏம்மா சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னா அம்மா சொல்லுவோம், எனக்கு கஞ்சி தானடா அப்படிம்பாங்க அம்மா.
ம். <laughs>
அப்படி அவங்க வந்து அந்த அன்னதானம் போட்டு அவங்களுக்கு அப்படி பிடிக்கும் அம்மாவுக்கு அந்த அன்னதானம்.
கரெக்ட். ம்.
அதே மாதிரி மன்றத்துலேயும் சரி சக்தி, அவங்களுக்கு ஒன்று இவங்களுக்கு ஒன்று அப்படிலாம் கிடையாது. நல்ல அன்னதானம் போடும்.
எல்லாருக்கும் ஒரே மாதிரி. ம்.
ஆமா, நல்ல அன்னதானம் பண்ணுவோம். அது அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ சொல்ல அம்மா கொரோனால கூட நல்ல கஞ்சி கடையை கொண்டாடி இருக்கியே அப்படி கே கேட்டாங்க என்னைய.
<laughs>
கொரோனால எங்கேயுமே யாருமே எங்கேயுமே போக முடியாது. ஆனா நான் எங்க ஏரியாவுக்குள்ளேயே சுத்தி, ஏன்னா போலீஸ் எல்லாமே எங்களுக்கு நல்ல சப்போர்ட்டா இருப்பாங்க.
ஓ! கரெக்ட். ம்.
எங்களை பத்தி எந்த தொந்தரவும் இல்லைன்னு தான் அவங்க புரிஞ்சிருப்பாங்க, புரிஞ்சு புரிஞ்சிருக்கிறாங்க. அதனால அவங்க வந்து எப்பவுமே எங்களுக்கு ஹெல்ப் தான் பண்ணுவாங்க. அந்த கொரோனா டைம்ல கூட எங்களுக்கு ஐடி கொடுத்து நாங்க மட்டும் நடமாடலாம், செவ்வாடை போட்டு அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி மிலிட்ரிட்ட சொல்லி வச்சிருந்தாங்க, போலீஸ் மிலிட்ரிட்டெல்லாம்.
ம். ம். ஓ! ஓ!
அந்த மாதிரி ஒரு சலுகை உண்டு. அப்போ கொரோனா நம்ம ஏரியால மட்டும் சுத்தி வந்து கஞ்சி களை எடுத்தோம்.
ம்.
ஒருத்தர் கூட இந்த ஏரியால கொரோனா கிடையாது.
ம்.
மன்றம் எங்கெல்லாம் இருந்து முறையான வழிபாடு நடந்ததோ அங்கெல்லாம் கொரோனா கிடையாது. மும்பையில ஆஹ் மும்பை சிட்டியே இதாயிரும்னு நினைச்சானா அம்மா மும்பை அப்படி காப்பாத்துனாங்க. அந்த வழிபாடு தான். அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, உங்களால தானே வழி அம்மா மும்பையை காப்பாத்துறேன் காப்பாத்துறேன்னு.
ம், ம்.
அந்த வேர்டுக்கு வந்து அன்னைக்குதான் புரிஞ்சிச்சு அர்த்தம்.
ம், ம், ம்.
அம்மா சொன்ன அந்த வார்த்தைக்கு அன்னைக்குதான் அர்த்தம் புரிஞ்சிச்சு. அம்மா இதை மனசுல வச்சுட்டு தான் நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது. அதே மாதிரி வழிபாடு வந்து அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ அகத்தியன்ட்டே கேட்டாங்க, எப்படி வழிபாடு பண்ற பத்தியா, எப்படி அன்னதானம் பண்ற பத்தியா அப்படின்னு அவங்க பேரண்டே கேட்டாங்க.
ம்.
ஆமாம்மா, இப்படி ஒரு வழிபாடை நான் பார்த்ததே இல்லை, இவ்வளோ அழகா பண்ணுவாங்க, நல்லா செய்யறாங்கம்மா. அம்மா சிரிச்சுக்கிட்டாங்களாம், அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்களாம், சிரிச்சாங்களாம், ரொம்ப சந்தோஷப்பட்டேன்னு சொல்லி அகத்தியன் சொன்னாங்க. அதே மாதிரி வந்து வேள்வி.
ம், ம்.
அப்போ மகாராஷ்டிரா தலைவர் ராஜன் ஒருத்தர் இருந்தார்.
ஆ கேள்விப்பட்டிருக்கோம் சக்தி. ம்.
ஆஹ் ஆமா, அவர் ராஜன் இருந்தார்.
கேள்விப்பட்டிருக்கோம். ம். ம்.
அப்போ வந்து வேள்வி வந்து மும்பையில மொத மொத நடக்க போகுது வீடுகள்ல குடும்பம்ல.
ம், ம்.
மருவத்தூர்ல இருந்து வந்து கன்னியப்பன் சக்தி வந்து செய்து சொல்லி கொடுக்காரு எங்க உள்ள தொண்டருக்கு.
ம்.
அப்போ பதினெட்டு ஃபார்மு நிறச்சி அனுப்பணும் மருவத்தூருக்கு.
ம்.
ப- தலைவர், செயலாளர், பொருளாளர், அதுல நான் ஒரு தொண்டர். எங்க வீட்டுல செயலாளராக இருந்தாங்க அப்போ.
ம்.
இன்னைக்கு மாவட்ட தலைவராகவே அம்மா ஆக்கிட்டாங்க. அப்போ வந்து இந்த ஃபார்ம் நிறச்சி கொடுத்துல அம்மா எ- என்னுடைய ஃபார்மை இப்படி தூக்கி கொடுத்து இங்க போய் வேள்வி பண்ணுடா, அவ நல்லா அன்னதானம் பண்ணுவா அப்படின்னு சொல்லி அம்மா அனுப்பி விட்டாங்க கன்னியப்பன் சக்தி இருக்கையில.
ம்.
அப்ப வந்து குடும்ப நல வேள்வி ஒரு நாலஞ்சு வீட்டுக்கு நடத்துன்னு சொல்லி, அப்ப நம்ம வீட்டுலதான் மொதல் வேள்வி எடுத்து கொடுத்து அம்மா நடத்தி அன்னதானம் பண்ணாங்க. அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் அம்மா அம்மாட்ட இன்வால்வ் கூட அப்ப அவ்வளோ அவ்வளோ ஆகலை. நான் அம்மாங்க கும்பிடுவேன், இருப்பேன், அவ்வளவுதான் தவிர இவ்வளோ ஒரு இன்வால்வ் ஆகலைன்னா.
ம்.
அப்ப கூட அம்மா என்னுடைய ஃபார்ம் எடுத்து இவ அன்னதானம் நல்லா பண்ணுவா, அங்க போய் பண்ணு.
ஆ.
இப்ப இரநூறு பேர்கிட்ட வந்திருந்தாங்க. எல்லாத்தையும் கூப்பிட்டு சாப்பாடு போட்டு நல்ல மாதிரி அனுப்பியிருந்தோம். அப்போ அதுவுமே எனக்கு சந்தோஷம். அப்புறம் வேள்வி வந்து கத்துக்க வந்து மும்பையில இருந்து எல்லாரும் மருவத்தூர் போயிருந்தாங்க.
ம், ம்.
அப்ப என் சின்ன பொண்ணு எனக்கு வை ப்ரெக்னெண்டா இருந்தேன்னா எனக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை, எட்டு ஒன்பது மாசம் ஆயிட்டு.
ம். ம்.
அப்போ எல்லாரும் கத்துக்க கத்துக்க போனவங்களாம் வேற, கத்து கொடுத்தது அம்மா வேற இருக்கும்.
ம்.
அப்போ வந்து அவங்க எல்லாம் போயிருந்தாங்க.
<laughs>
சின்ன குழந்தை மாதிரியே தான் அம்மாட்ட பேசணும். குழந்தை கொடுத்தம்மா, நான் உன் தொண்டு செய்யணும்மா, எனக்கு வேள்வி எனக்கு வேள்வி பண்ணணும், வேள்வி எனக்கு ரொம்ப பிடிக்குதும்மா, பண்ணணும் பண்ணணும். அப்போ நான் சமையல் பண்ணிட்டு இருக்கேன் வீட்டுல. அந்த கரண்டி தானா துள்ளி வந்து அம்மா அந்த கேலண்டர் வச்சிருந்தா அந்த கேலண்டர் முன்ன போய் விழுந்தது, காமிக்குது அம்மா.
காமிக்குது. ஆ. <laughs>
அப்போ வந்து மேராஜ்னு ஒருத்தர் வேள்விக்குழு தலைவராக இருந்தார். அவருக்கு உடம்பு முடியல.
ம்.
அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்தாங்க, போயிட்டாங்க.
ம்.
ஆனா அம்மா வந்து என்கிட்ட போட்டி போட்டவங்கள கூட அம்மா கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, அவட்ட போட்டியெல்லாம் போடாத, எதுவும் பண்ணாத, அவ வந்து நேர்மையா இருக்கிறாள் அப்படின்ட்டு.
ம்.
அந்த மாதிரி அம்மா என்னைய சொல்லி வளர்த்த.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
Please like, share, and subscribe to the Bangaru Amma Global YouTube channel for more inspiring and uplifting videos like this one.